ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பாரதி. எனக்கு பிடிச்ச கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த கதை கடவுளும் ஒரு கருணை கொலையும். மரணம் என்பது கடவுள் தந்த வேதனை. வலி உணராத மரணம் மனிதகுலத்தின் சாதனை. கடவுளும் ஒரு கருணை கொலையும் கதையை பார்க்கலாம் வாங்க. வீடு திரும்பிய தந்தையும் தாயும் தன் அருகே வந்து அமர்ந்ததும் சந்திரன் கேட்டான், வக்கீலை பார்த்தீங்களா? அவன் அப்பா மட்டும் இல்லை என்பதாக தலையாட்டினார். அப்படின்னா இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க? அப்பா தலை குனிந்தார். அம்மா சொன்னார், கோவிலுக்கு. எதுக்கு? ஏன்பா இப்படி கேள்வி கேட்டு எங்களை உனக்கு நோய் குணமாகணும்னு வேண்டிக்கத்தான் போனோம். வேண்டுதல் நிறைவேறிச்சா? நிறைவேறுதோ இல்லையோ, ஏதோ கொஞ்சம் நிம்மதி கிடைக்கிது. நிம்மதி கடவுளை வேண்டிக்கிற உங்களுக்கு தான். தீராத நோயால் பாதிக்கப்பட்ட எனக்கல்ல. என் உடம்புல எதிர்ப்பு சக்தி ரொம்பவே குறைஞ்சிடுது. நோவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. டாக்டர்கள் கைவிட்ட என்ன எந்த கடவுளும் காப்பாற்றாதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். காதில் போட்டுக்காம கடவுள் கைவிட மாட்டார் மாட்டார்னு கண்ட கண்ட கோயிலுக்கெல்லாம் போறீங்க. தலைமுடி வளர்த்து தாடி மீசை வச்சவன் காலிலெல்லாம் விழுறீங்க. இந்த நிலைமை நீடிச்சா நான் சாகிறதுக்குள்ள உங்கள் ரெண்டு பேருக்கும் பைத்தியம் பிடிச்சிரும். அப்படியெல்லாம் சொல்லாதப்பா, குரல் தழுதழுக்க சொன்னார் அப்பா. சொன்னா என்ன, நடக்கக்கூடாதையா நான் சொன்னேன். புருஷனை இழந்து எதிர்த்த வீட்டு அமுதா மாமியோட 10 வயசு பொண்ணு 6 மாதம் முந்தி காணாமல் போச்சு. போலீஸில் சொன்னாங்க, எல்லா பேப்பரில் விளம்பரம் கொடுத்தாங்க. பொண்ணு திரும்ப கிடைக்கல. கண்ட சாமியார் காலில எல்லாம் விழுந்தாங்க. கோயில் கோயிலாக அலைஞ்சாங்க. பலன் இல்லை. மனசை தேத்திக்கணும், செய்யலை. அது அவங்களால முடியலைன்னு சொல்லலாம். கடவுளே என் மகளை மீட்டு கொடு மீட்டு கொடுன்னு சோறு தண்ணி இல்லாமல் தியானத்தில் மூழ்கி கிடந்தாங்க. என்னாச்சு? என் மகளை பார்த்தீங்களா பார்த்தீங்களா சாமின்னு எதிர்பட்டவங்களை எல்லாம் விசாரிச்சுட்டு பைத்தியமாக அலைஞ்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இடைவேளையில் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட சந்திரன் தொடர்ந்தான். நீங்களும் இந்த நிலைமைக்கு ஆளாயிடக்கூடாதுன்னு தான் 2 பேரையும் வக்கீல் கிட்ட அனுப்பினேன் என்றான். அம்மா சொன்னார், வக்கீல் மூலமா உன்னை கருணை கொலை செய்ய கோர்ட்டில் அனுமதி வாங்கணும்னு சுலபமாக சொல்லிட்ட. இதுக்கு உன்னை பெத்த எங்கள் மனசு இடம் கொடுக்குமா ராசா? இடம் கொடுக்காதுதான். வேறு வழி இல்லையேம்மா. இப்போ ஓரளவுக்கு நோவை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்கு. நாளாக ஆக சாங்குற சக்தி குறைய குறைய வேதனை அதிகமாகும். அப்புறம் அணுவணுவாக துடிச்சு சாக வேண்டிய பரிதாப நிலைக்கு நான் ஆளாயிடுவேன். அப்படி ஒரு நிலைக்கு ஆளாகாமல் இப்போவே நிம்மதியாக செத்துடலாம்னு ஆசைப்பட்றேன். என் விருப்பத்தை இனியாவது நிறைவேற்ற பாருங்க. அப்பா, அம்மா வேண்டாம். ஒரு தாய் மனசு எந்த வகையிலையும் இதுக்கெல்லாம் சம்மதிக்காது. நீங்கள் மட்டுமே போங்க. நான் சொன்ன லாயரை பாருங்க. செய்ய வேண்டியதை சீக்கிரம் செஞ்சு முடிங்க. நான் சீக்கிரமாக சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் என்றான் சந்திரன். பொங்கி வரும் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு இயந்திர கதியில் நகர முற்பட்ட தந்தையிடம், அப்பா, மனசு மாறி மறுபடியும் கோயிலுக்கு போயிடாதீங்க. என்னை நிம்மதியாக சாகடிக்க டாக்டர்களால் தான் முடியும், கடவுளால் முடியாது என்றான் மெல்லிய வேதனை கலந்த புன்முறுவலுடன். அதிகம் பேசிவிட்ட களைப்பில் கண்மூடி மயக்கத்தில் ஆழ்ந்தான்.
இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.